எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தொடர்ச்சியாக TNPSC இலக்கண பகுதியில் பிழை திருத்தம், அதில் வழுச்சொற்கள் நீக்குதல், வழுச்சொற்களை நீக்குதல் இந்த பகுதியிலேருந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து வழுச்சொல் கொடுத்துருக்கேன், அந்த பக்கம் வந்து திருத்தம் இருக்குது. அடமலை திருத்தம் பார்த்திங்கன்னா அடைமலை, அடமலை வந்து அடைமலை. அண்ணா கயிறு திருத்தம் பார்த்திங்கன்னா அரைஞான் கயிறு, அண்ணா கயிறு அரைஞான் கயிறு. உடைமை உடைமை, உடைமை திருத்தம் வந்து உடைமை. அருவாமனை திருத்தம் பார்த்திங்கன்னா அரிவாள்மனை, அருவாமனை அரிவாள்மனை. கருவேற்பிள்ளை, கருவேற்பிள்ளை திருத்தம் பார்த்திங்கன்னா கருவேப்பிள்ளை, கருவேற்பிள்ளை கருவேப்பிலை. அடுத்து கோடாலி திருத்தம் வந்து கோடரி, கோடாலி கோடரி. சிலது திருத்தம் வந்து சில, சிலது சில. தடுமாட்டம், தடுமாட்டம் திருத்தம் வந்து தடுமாற்றம், தடுமாட்டம் திருத்தம் தடுமாற்றம். அடுத்து துவக்கப்பள்ளி திருத்தம் வந்து தொடக்கப்பள்ளி, துவக்கப்பள்ளி திருத்தம் என்ன பார்த்திங்கன்னா தொடக்கப்பள்ளி. நஞ்சை நன்சை, நஞ்சை வந்து நன்சை. முழித்தான் திருத்தம் விழித்தான், முழித்தான் விழித்தான். பண்டகசாலை, பண்டகசாலை பண்டசாலை, பண்டகசாலை வந்து திருத்தம் பண்டசாலை. அடுத்து தவக்கலை தவளை, தவக்கலை திருத்தம் வந்து தவளை. வெந்நீர் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெந்நீர். முயற்சித்தான் முயன்றான், முயற்சித்தான் திருத்தம் வந்து முயன்றான். எண்ணெய் இதில் வந்து எண்ணெய், இலை எண்ணெய் இலை எண்ணெய் திருத்தம் வந்து எண்ணெய். அடுத்து அருகாமையில் திருத்தம் வந்து அருகில், அருகாமையில் அருகில். அமக்களம் திருத்தம் பார்த்திங்கன்னா அமர்க்களம், அமக்களம் அமர்க்களம். கட்டிடம் திருத்தம் வந்து கட்டடம், கட்டிடம் கட்டடம். கடப்பாறை திருத்தம் வந்து கடப்பாறை, கடப்பாறை திருத்தம் வந்து கடப்பாறை. கோர்வை கோவை, கோர்வை கோவை. செலவு சிலவு செலவு, சிலவு திருத்தம் வந்து செலவு. துடப்பம் திருத்தம் வந்து துடைப்பம். தேநீர் திருத்தம் வந்து பார்த்திங்கன்னா தேநீர், தேநீர் தேநீர். அடுத்து நாகரீகம் திருத்தம் வந்து நாகரீகம், நாகரீகம் திருத்தம் வந்து நாகரீகம். அடுத்து வெண்கலம் திருத்தம் வந்து வெண்கலம், வெண்கலம் திருத்தம் வந்து வெண்கலம். சீக்காய் சீகைக்காய், சீக்காய் திருத்தம் வந்து சீகைக்காய். மனது திருத்தம் வந்து மனம். வலது பக்கம் வலப்பக்கம், வலது பக்கம் திருத்தம் வந்து வலப்பக்கம். உத்திரவு திருத்தம் பார்த்திங்கன்னா உத்தரவு. பேரன் திருத்தம் வந்து பெயரன், பேரன் பெயரன். நிறைய, நிறைய திருத்தம் வந்து நிறைய, ரேப் வித்தியாசம் இருக்குது திருத்தத்தில் நிறைய.
கோர்த்து கோர்த்து கோத்து, கோர்த்து திருத்தம் வந்து கோத்து, திருத்தம் வந்து கோத்து. அடுத்து நாட்கள் நாள்கள், நாட்கள் திருத்தம் வந்து நாள்கள். ஊரணி ஊருணி, ஊரணி ஊருணி. தீவட்டி தீவர்த்தி. சுவற்றில் சுவரில், சுவற்றில் திருத்தம் வந்து சுவரில். அடுத்து மனதில் மனத்தில், மனதில் திருத்தம் வந்து மனத்தில். பச்சை தண்ணி திருத்தம் பார்த்தீங்கன்னா குளிர்ந்த நீர், பச்சை தண்ணி வந்து குளிர்ந்த நீர். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக TNPSC எழுத போகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். நாளைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிறமொழி சொற்களை நீக்குதல் வந்து நம்ம பார்க்கலாம். நன்றி.